பிணந்தின்னி கலையரசன் ரொம்ப டேஞ்சரான ஆளு, விஜய் டிவிக்கு அழிவு காலம் ஆரம்பம் அப்படிங்கிற மாதிரி ஷக்கீலா ஒரு பேட்டியில அவங்களோட ஆதங்கத்தை தெரிவிச்சிருக்காங்க. அப்படி என்ன ஷக்கீலா சொல்லியிருக்காங்க அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது Bigg Boss சீசன் நைனை பொறுத்தளவுல அக்டோபர் அஞ்சாம் தேதி ஸ்டார்ட் ஆகி ரொம்பவே விறுவிறுப்பா நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் குறிப்பா முதல் வாரமே தேவையில்லாத பல சண்டைகள், பல பேரோட முகத்திரை கிழியுது. உள்ளே இருக்கிற செலிபிரிட்டிஸ் எல்லாருமே சேர்ந்து திவாகர் அப்படிங்கிற கோமாளியை டார்கெட் பண்றாங்க. இப்ப மக்கள் மத்தியில திவாகருக்கு ஆதரவு அதிகரிச்சுக்கிட்டே போகுது. இதெல்லாம் பார்த்த ஷக்கீலாவால பொறுத்துக்கவே முடியல. அவங்க ஒரு சேனலுக்கு பேட்டி கொடுத்திருக்காங்க. அந்த பேட்டியில அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சீசனை பார்க்கும்போது எனக்கு வயித்தெரிச்சலா இருக்குது. போட்டியாளர்களா தேர்வு பண்ணிருக்காங்க. இவங்கெல்லாம் போட்டியாளர்களா போன பிறகு விஜய் டிவியோட அழிவு ஆரம்பமாக போகுது. அதுலயும் குறிப்பா டாக்டர் திவாகர்லாம் உள்ளவே விட்டு இருக்க கூடாது. அவன் Bigg Boss வீட்டுக்கு வெளியே கோமாளித்தனத்தை தானே பண்ணிக்கிட்டு இருந்தான். அது மட்டும் இல்லாம இப்ப போட்டியாளர்கள் எல்லாருமே அவனை டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து அவனை டார்கெட் பண்றதுனால அவன் கண்டிப்பா எவிக்ட் ஆறதுக்கான வாய்ப்புகளே இல்ல. மக்கள் ஆதரவு அதிகரிச்சுக்கிட்டே போகுது. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா கலையரசன் கலையரசன்லாம் ஒரு ஆளாங்க Bigg Boss வீட்டுக்குள்ள போறதுக்கு. அவனெல்லாம் ஒரு போட்டியாளரா தேர்வு பண்ணிருக்காங்க. அவனை பொறுத்த அளவுல அவன் வைரல் ஆனும் அப்படிங்கிறதுக்காக எவ்வளவு கேவலமா பேட்டிகள் கொடுத்திருக்காங்க. அவனா இருக்கட்டும், அவனோட மனைவியா இருக்கட்டும். அவனோட மனைவியை பொறுத்தளவுல கலையரசன் வந்து பல பெண்களோட தொடர்புல இருந்துகிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம கோயில வச்சே பல கேவலமான வேலைகளை பண்ணிருக்கான் அப்படிங்கிற மாதிரி பேட்டி கொடுக்குறாங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா கலையரசன் நான் பிணத்தை தின்னு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேட்டி கொடுத்திருக்கான். இப்படிப்பட்ட போட்டியாளர்களை Bigg Boss வீட்டுக்குள்ள விடலாமா? Bigg Boss நிகழ்ச்சியோட தரமே போயிருச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது சமூக வலைதளங்கள்ல சண்டை மட்டும் போட்டுக்கிட்டு ஃப்ரேம் ஆனா போதும், நம்ம Bigg Boss வீட்டுக்குள்ள போயிடலாம் அப்படிங்கிற ஒரு தவறான உதாரணமா இந்த ரெண்டு பேரையும் எடுத்து Vijay TV Bigg Boss நிகழ்ச்சிக்குள்ள போட்டிருக்காங்க. இது ரொம்பவே தவறான முடிவு. இது கண்டிப்பா விஜய் டிவியோட அழிவின் ஆரம்பம் அப்படிங்கிற மாதிரி ஷக்கீலா கொந்தளிச்சிருக்காங்க. ஷக்கீலா சொன்னதுல எந்த தவறுமே கிடையாது. உண்மையாவே இந்த சீசனோட போட்டியாளர்கள் தேர்வு நம்மளையுமே முகம் சுளிக்க வச்சுச்சு அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அதே நேரத்துல எல்லாருமே டாக்டர் திவாகர், கலையரசன் இந்த ரெண்டு பேரை பத்தி மட்டுமே பேசுறீங்க. மீதி இருக்கிறவங்கள பத்தி எதுக்காக பேச மாட்டேங்க அப்படிங்கிறது தெரியல. ஆமா தானங்க, விஜய் பார்வதி என்ன சாதனை பண்ணிட்டாங்கன்னு Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. அவங்களுமே சமூக வலைதளங்கள்ல அருவருக்கத்தக்க வார்த்தைகளை பேசியும் முகம் சுளிக்கிற மாதிரி பேசியும் தான் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. அரோரா என்ன பண்ணிட்டாங்க? அரோராவை பொறுத்தளவுல கவர்ச்சியான புகைப்படங்களை போட்டு இலசுகள் மனசை கொள்ள அடிச்சுதான் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. ரம்யா ஜோவும் அதே தான். அதாவது ஆபாசத்தை காட்டி வந்த ரெண்டு நபர்கள் அப்படின்னா அது ரம்யா ஜோ, அரோரா, இந்த ரெண்டு பேரும். இவங்களை பத்தி எல்லாம் எதுக்காக பேச மாட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு புரியல. நம்மளை பொறுத்தளவுல Bigg Boss நிகழ்ச்சியை வெறும் ஒரு நிகழ்ச்சியா மட்டும் தான் பாக்குறோம். அவன் வெளியே என்ன வேணாலும் பண்ணிருக்கட்டும், Bigg Boss வீட்டுக்குள்ள அவன் எப்படி நடந்துக்கிறான், அவன் என்ன தவறு பண்றான் அப்படிங்கறத மட்டும் தான் நம்ம பேச முடியுமே தவிர அவனோட சொந்த வாழ்க்கையில அவன் எப்படி இருந்தான், யார் கூட இருந்தான் அப்படிங்கறதெல்லாம் நமக்கு தெரிய வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படிலாம் நம்ம பார்த்திருந்தோம் அப்படின்னா குக் வித் கோமாளியில ஷக்கீலாவை ரசிச்சிருக்க மாட்டோம். ஷக்கீலா மேல அவ்வளோ நெகட்டிவிட்டி இருக்குது. ஆனா நம்ம அது எதையுமே பார்க்கல. குக் வித் கோமாளி ஷோல ஷக்கீலா எப்படி பெர்ஃபார்ம் பண்றாங்க அப்படிங்கறத பொறுத்து தான் ஷக்கீலாவுக்கு ஆதரவு கொடுத்திருந்தோம். அதன் அடிப்படையில ஷக்கீலா வந்து எதுக்காக இப்படி சொல்றாங்க, என்ன வன்மத்தை கொட்டுறாங்க அப்படிங்கறது நமக்கு தெரியல. என்னதான் இருந்தாலும் Bigg Boss நிகழ்ச்சியோட தரம் குறைஞ்சிருச்சு அப்படிங்கறத நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். இப்படிப்பட்ட போட்டியாளர்களோட தேர்வு சமூகத்துல ஒரு தவறான முன்னுதாரணமா அமையும் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. என்னதான் இருந்தாலும் ஷக்கீலாவோட இந்த கருத்தை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.